ஸோ இயேசுவும் நான் வந்து அதை பொய்ப்பிக்க வரலை அப்படின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன் சொல்ல வேண்டியதாக இருக்குது அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒரு மதம் இருக்குது, யூத மதம் இருக்குது இல்லையா? இப்போ இந்த ஞானத்தை யாருக்கு கொடுக்க முடியும்? அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்க முடியும். அப்போ அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது, ஏய் உன் மதத்தை எதிர்த்து தாண்டா நான் வந்தேன்னு சொன்னால் என்ன ஆகும் அவருடைய நிலைமை? ஸோ அதனால தான் அப்படி பேச வேண்டியதாக இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா பழைய ஏற்பாட்டில் உள்ள முக்கியமான மெசேஜான கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுக்கு எதிராகவே இயேசு பேசியிருப்பார். நிறைய விஷயங்கள். அந்த லீவு நாளில் ஒருத்தன் வந்து வேலை செஞ்சான் அப்படின்னா அவனை மோசஸ் காலத்தில் வந்து ஒரு தாத்தா அந்த மாதிரி விறகு வெட்டிகிட்டு இருக்கிறார். அந்த நேரத்தில் அவனை மலையிலேருந்து தள்ளி கொலை பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் இயேசுவும் வந்து ஒருத்தரை குணப்படுத்துகிறார் சண்டே. ஸோ அப்போ